இங்க சகரா பாலைவனத்துக்கு போருக்காக வந்த சோல்ஜர் எல்லாம் தண்ணி இருக்கிற கிணத்தை தேடி போறாங்க. அப்படி தேடி போகும்போது ஒரு இடத்துல மட்டும் மண்ணு உள்வாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சோ இந்த இடத்துல தான் கிணறு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே அந்த கிணத்தை கண்டுபிடிச்ச சந்தோஷத்துல அங்க இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு பாக்குறாங்க. பார்த்தா அந்த கிணத்துக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. இதை பார்த்ததுமே அங்க இருக்கிற எல்லா சோல்ஜருமே வெறுத்து போயிடுறாங்க. ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் மனசை தளர விடாம உள்ள இறங்கி போய் பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு இடத்த சுத்தி மட்டும் ஒரே ஈர ஸ்மெல்லா அடிக்குது. சோ இங்க கண்டிப்பா தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தேடுறாரு. பார்த்தா இவரோட நம்பிக்கை வீண் போகாத மாதிரி அந்த இடத்துல சொட்டு சொட்டா தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே கடவுளே நேர்ல பார்த்த அளவுக்கு சந்தோஷப்படுறாரு. ஏன்னா பாலைவனத்துல தண்ணியே இல்லாம அலைஞ்சவங்களுக்கு இதுவே அமிர்தம் மாதிரி தெரியுது. உடனே இதை அவங்க சோல்ஜர் கிட்ட சொல்லி ஏதாவது பாத்திரத்தை தர சொல்றாரு. அந்த பாத்திரத்துல சொட்டு சொட்டா தண்ணியை சேர்த்து வச்சு மேல இருக்கிறவங்களுக்கு அனுப்புறாரு. ஆனா மேல இருக்கிறவங்க வாங்கி பார்த்தா அது இங்க இருக்கிற எல்லாருக்குமே பத்தாத மாதிரி தெரியுது. சோ எல்லாருமே ஒரு வாய் மட்டும் குடிச்சு ஷேர் பண்ணி அங்க இருக்கிற எல்லாரோட தாகத்தையுமே தீர்த்துக்கிறாங்க.